வணக்கம். கடைசியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் திமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறதா? காலம் காலமாக திமுகவை எதிர்த்து வந்த அதிமுகவின் நிலைமை மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் வெளியாகியிருக்கிறது. ஒரு இடங்களில் கூட அதிமுகவால் வெற்றியடைய முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமி என்ற தனி நபரின் சுயநலத்திற்காக அதிமுக தற்பொழுது மிக மிக மோசமான நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும். அதிமுகவின் தொண்டர்கள் நிலையை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி தானாக முன்வந்து தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள். முன்னாள் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசிகள் திமுகவில் இணைந்து விடலாம் என்ற தகவல்களும் தற்பொழுது கசிந்துள்ளன. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் இந்த தோல்வியா அல்லது அதிமுக சரியாக செயல்படாததன் காரணமாக இந்த தோல்வியா என்று பார்க்குமேயானால், அதிமுகவை பொறுத்தளவிற்கு தலைமை என்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆயுதத்தை அவர் சரியாக பயன்படுத்தவில்லை. அடிமட்ட தொண்டன் சரியாக வேலை செய்கிறாரா, அவர் சரியான முறையில் தான் அதிமுகவை கவனத்தில் கொண்டு செயல்படுகிறாரா, தன் விசுவாசம் அதிமுகவில் இருக்கிறதா அல்லது வேறு கட்சிகளில் இருக்கிறதா என்பதை தலைமைதான் அடிமட்ட தொண்டர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை குழு அமைத்து பார்வையிட வேண்டும். ஆனால் அதிமுக இந்த மக்களவைத் தேர்தலில் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவராக இருக்கட்டும், புரட்சித் தலைவி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இதை மிக மிக கவனமாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போ வேண்டுமானாலும் தன் பதவிற்கு ஆபத்து வந்துவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது வரை அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணமாக வித்திட்டது. மேலும் இந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு பக்கம் கூறுகிறார்கள், பாஜக பாமக சிறு சிறு கூட்டணி கட்சிகளுடன் இணைந்திருந்தால் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றியடைந்திருக்கலாம். இதன் மூலமாக மத்தியில் அதிமுகவிற்கு பதிமூன்று அமைச்சர்கள் வரை கிடைத்திருக்கலாம் என்ற தகவல்களும் கூறப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் சிறுபான்மையினர்கள் ஓட்டுக்கள் இழந்ததாக அப்பொழுது கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தன. அதை கவனத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதனை முடிவு செய்தார். ஆனால் தற்பொழுதும் சிறுபான்மையினரின் ஓட்டுக்களை இழந்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுத்தெருவில் இருக்கிறார். அதை எந்த ஒரு மாற்று கருத்தாலும் மறைக்க முடியாது என்பதுதான் உண்மை.